மகிழினி, வடிவங்கள் பொருத்தலாமா? அங்கே பாக்ஸில் வடிவங்கள் இருக்குது, அதேமாரி ஸ்லேட்டில் இருக்குது. ஒவ்வொரு வடிவங்கள் எடுத்து எங்கே வரணும்னு வைங்க. Very good. அடுத்தது எடுத்து வைங்க. அங்கே வைக்கக்கூடாது, அது பாருங்கள் அதேமாரி எங்கே இருக்குன்னு. Very good. அடுத்தது எடுங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good, super. Clap பண்ணுங்க மகிழினிக்கு. நஸ்தா, வடிவங்கள் பொருத்தலாமா? ரெடி, எடுத்து வைங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good, super. Clap பண்ணுங்க நஸ்தாவுக்கு. வெற்றி, வடிவங்கள் பொருத்தலாமா? Very good. எடுத்து வைங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good. அடுத்தது வைங்க. அங்கே வைக்கக்கூடாது, அது கரெக்டாக வைங்க. இப்போ வச்சதை எடுங்க. Very good. அடுத்தது எடுத்து வைங்க. முக்கோணம் வைங்க. Very good. Clap பண்ணுங்க வெற்றிக்கு. சதன்யா, வடிவங்கள் பொருத்தலாமா? எடுத்து வைங்க. முக்கோணம், வட்டம், செவ்வகம், சதுரம். Very good. Clap பண்ணுங்க. மகிழன், வடிவங்கள் பொருத்தலாமா? ரெடி, எடுத்து வைங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good. Clap பண்ணுங்க மகிழனுக்கு. யாசிக், வடிவங்கள் பொருத்தலாமா? எடுத்து வைங்க. Very good. அடுத்தது எடுங்க. Very good. அடுத்தது எடுங்க. Very good. அடுத்தது வைங்க. Very good. Clap பண்ணுங்க யாசிக்கு. இளையா, ரெடி, வடிவங்கள் எடுத்து வைங்க. எடுங்க, அதை எடுத்து வைங்க. எடுத்துக்கோங்க, ஒன்று எடுங்களேன். எடுங்க, கையில் எடுங்க, அதை எடுங்க. ஆ, அங்கல்ல, ஆ வச்சிருங்க. Very good. அடுத்தது எடுங்க. ஆ எடுங்க.
Very good, super. அடுத்தது எடுங்க.
மொத்த அவங்க செய்ய மாட்டாங்க.
Very good, super. அடுத்தது எடுங்க. வச்சிருங்க. Very good, super. Clap பண்ணுங்க இளையாவுக்கு. போதும் விட்டுருங்க இளையா, போதும் வச்சிருங்க. கிளாப் பண்ணுங்க இளையாவுக்கு.